இது குறித்த கருத்துக்களை மனித உரிமை செயற்பாட்டாளர் ஹென்றி திபேன் அவர்களிடம் கேட்கலாம். வணக்கம் சார். சிவகங்கை மாவட்டம் திருபுவனத்தை சேர்ந்த இருபத்தி எட்டு வயதான இளைஞர் AjithKumar விசாரணைக்காக சந்தேகத்தின் பெயரில் விசாரணைக்காக அழைத்து செல்லப்பட்டு காவல்துறையினர் கடுமையாக தாக்கியதில் லாக்அப் மரணமடைந்துள்ளார். இது குறித்து உங்க கருத்து சார்?
இது திமுக அரசின் இருபத்தி நான்காவது கஸ்டோடியல் கொலை, இருபத்தி நான்காவது. ரெண்டாவது, AjithKumar மட்டும் சித்திரவதை செய்யப்படவில்லை, அவருடன் கொண்டு செல்லப்பட்ட அவருடைய சொந்த தம்பி நவீனும் ஆஹ் சித்திரவதை செய்யப்பட்டார் என்பது உண்மை. ஆஹ் காவல் நிலையத்தில் இருக்கக்கூடிய சிசிடிவி ஃபுட்டேஜ், காவல் நிலையத்தில் அருகாமையில் இருக்கக்கூடிய ஆஹ் அந்த டெம்பிள் இருக்குல்ல, எந்த கோவிலிருந்து அவர்கள் திருடினார்கள் என்று கூறுகிறார்களோ அந்த கோவிலுக்கு பின்பக்கத்தில் இருக்கக்கூடிய சிசிடிவி ஃபுட்டேஜ், இதையெல்லாம் கைப்பற்றினால் உண்மை என்னவென்பது வெளியே வரும். இது போக நவீன்குமார் அவரே பத்திரிகையாளருக்கு நடந்த விஷயங்களை எடுத்து கூறியிருக்கிறார். இப்பொழுது கூட்டணி ஆட்சி பணியில் இருக்கு. ஆகவே கூட்டணி ஆட்சியினுடைய முக்கியமான பார்ட்னரா இருக்கக்கூடிய அந்த பகுதியை சார்ந்த டிஎம்கே தலைவர் ஒருவரும், அந்த பகுதியில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியை சார்ந்த கவுன்சிலர், யூனியன் கவுன்சிலர் ஒருவரும் இவர்களிடம் பேசி பெரிய ரொக்க தொகை அவர்களுக்கு நஷ்டஈடாக நாங்கள் வாங்கி தருகிறோம் என்பதை உறுதியளித்திருக்கிறார்கள். இது போக எஸ்பிஏ அவர்களுடைய வீட்டிற்கு சென்று தனியே உரையாடி இருக்கிறார் என்றெல்லாம் தெரிகிறது. ஆம், ஆறு நபர்களை அவர்கள் விடுதலை செய்து அது சஸ்பெண்ட் செய்திருக்கிறார்கள். ஆறு கான்ஸ்டபிளை சஸ்பெண்ட் செய்திருக்கிறார்கள். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் இதை மறைப்பதற்கு அனைத்து விதங்களிலும் செயல்பட்டிருக்கிறார்கள். காவல் நிலையத்தின் கட்டுப்பாட்டில் நீதித்துறை இருக்கா என்ற கேள்வியை எழுப்பக்கூடிய அளவிற்கு வந்திருக்கிறது. நேற்று Thirupuvanam ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய யாவரும் ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் விசாரணை செல்லும் பொழுது அந்த ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட்டுக்கு உதவுவதற்கு யாருமே வரவில்லை என்பதற்கு மர்மம் என்ன? காவல்துறை கட்டுப்பாட்டில் நீதித்துறையா அல்லது நீதித்துறை காவல்துறையை கண்காணிக்கக்கூடிய ஒரு ஒரு அமைப்பா? அந்த மேஜிஸ்ட்ரேட் தன்னம் தனியாக மாலை பத்தரை மணி வரை ஆஹ் ராஜாஜி மருத்துவமனையில் தனியாக அமர்ந்து கையால அனதி அனைத்து வாக்குமூலங்களும் எழுத வேண்டிய ஒரு நிர்பந்தத்திற்கு தள்ளப்பட்டிருக்கிறார். மாவட்ட நீதிபதி உடனடியாக அந்த ஐந்து ஸ்டாஃப் மெம்பர்ஸ், Thirupuvanam ஸ்டாஃப் மெம்பர்ஸை அவர் சஸ்பெண்ட் செய்ய வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறோம். மருத்துவர்கள் முறையாக அவர்கள் பணியை செய்திருக்கிறார்கள் என்று நாங்கள் கருதுகிறோம். உள் உள்காயங்கள் நாற்பதுக்கு மேற்பட்ட உள்காயங்கள் இருப்பதாக தகவல்கள் வருகின்றன.
போஸ்ட்மார்ட்டம் என்ஹெச்ஆர்சி உடைய டெம்ப்ளேட்ல எழுதப்பட்டிருக்கிறது என்பதை கேள்விப்படுகிறோம். இதெல்லாம் நல்ல விஷயங்கள். ஆனால் நான் கேட்டுக்கொள்வது, இது போன்ற தலையீடுகள், அரசியல் ரீதியான தலையீடுகளை தடுப்பதும் உயர் காவல்துறை அதிகாரிகளுடைய பொறுப்பு, எஸ்பியுடைய பொறுப்பு, டிஐஜியுடைய பொறுப்பு, ஐஜியுடைய பொறுப்பு என்பதை மிக பொறுப்புடன் பணிவுடன் நான் வலியுறுத்த கடமைப்பட்டிருக்கிறேன். அரசியல் கட்சிகளை சார்ந்தவர்கள் இதில் தலையீடு செய்கிறார்கள் என்றால், அரசியல் கட்சிகளை சார்ந்தவர்கள் நாங்கள் உங்களுக்கு நஷ்ட ஈடு கொடுக்கிறோம் என்று கூறினால் இந்நேரம் இருக்கக்கூடிய சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாமே போயிடும். Judicial enquiry, magistrate enquiry custodial டெத்ல பிஎன்எஸ்எஸ் செய்யக்கூடிய அந்த மேஜிஸ்ட்ரேட் அவர்கள், Thirupuvanam மேஜிஸ்ட்ரேட், பாதிக்கப்பட்டவர்கள் சித்திரவதை செய்யப்பட்டதாக கூறுகின்ற இடத்திற்கு செல்ல வேண்டும். நேரடியாக சென்று அங்கு இருக்கக்கூடிய சிசிடிவி ஃபுட்டேஜை அவர்கள் கைப்பற்ற வேண்டும். சென்னை உயர்நீதிமன்றம் தன்னுடைய எல்கைக்குள், தனக்கு தான் பணி செய்கின்ற எல்கைக்கு அருகாமையிலே இருக்கக்கூடிய ஒரு இடத்தில் இவ்வளவு ஒரு கொடூரமான ஒரு CustodialDeath நடந்திருந்தால் இதை சுவமோட்டோவாக அவர்கள் எடுத்து யார் சஸ்பெண்ட் பண்ண பண்ணிருக்காங்களோ அவர்களுக்கு எதிராக த்ரீ not two register பண்ணுவதற்கு தானாக முன்வந்து வழக்குகள் எடுக்கணும். பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன்ஸ் போடணும்லாம் காத்துட்டு இருக்க தேவையில்லை, நீங்களே செய்யலாம். இல்லைன்னா உங்களுடைய இலவச சட்ட உதவி ஆணைக்குழு மூலமாக நீங்கள் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். அப்பொழுதுதான் மக்களுக்கு நீதிமன்றங்களின் மேலும் நீதிபதிகள் மேலும் மரியாதை வளரும், ஆஹ் நீதித்துறை நீதி வழங்கும் என்ற நம்பிக்கை வளரும் என்பதை இந்த நேரத்தில் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். தமிழக அரசு உடனடியாக ஐந்து லட்சம் ரூபாய் கொடுக்க போகிறோம், அவர்களுக்கு ஒரு வேலை கொடுக்க போகிறோம் என்றெல்லாம் வதந்திகள் வெளியே வருகின்றன. இந்த வதந்திகள் எல்லாம் தள்ளி போட்டு முதல்ல மேஜிஸ்ட்ரேட்டை மிரட்டுறது, குடும்பத்தை மிரட்டுவது, குடும்பத்தை பாதிக்கப்பட்ட குடும்பத்தை சார்ந்தவர்களை திமுக கொடியுடன் இருக்கக்கூடிய வாகனத்தில் கொண்டு செல்வது, இதெல்லாம் அசிங்கம். சட்டத்தின் ஆட்சியில் கடைபிடிக்கக்கூடிய ஒரு அரசுக்கு மிக மிக அசிங்கம் என்பதை பொறுப்புடன் மரியாதையுடன் ஆஹ் உணர்வுபூர்வமாக நான் கூற விரும்புகிறேன்.
சார், இணைப்பில் வந்து உங்க கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு நன்றி.